இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆடி கடைசி ஞாயிறு. ஒரு பூஜையை போட்டுட்டு அப்புறம் சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவிளக்கு ஏற்றிடுவோமா? மாவிளக்கு ஏற்றிட்டு வேப்பிலை வச்சுட்டு அம்மனுக்கு வந்தது வேப்பிலை. ஆடி மாதம்னாலே ஒரு நம்மளுக்கு ஒரு தெய்வீகம் வந்து தானாக வரும். இப்போ மாவிளக்கு ஏற்றிடலாம். இந்த மாவிளக்கு ப்ராசஸ் வந்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் போட்டு வர்றேன். எங்கள் ஊர் கோயிலெல்லாம் அந்த மாவிளக்கு தான் திருவிழான்னா ஸ்பெஷலு. நாங்கள் கோயிலில் வரிசையாக எங்கள் ஊரில் உள்ளவங்க பூரா வரிசையாக லைனாக இந்த சைடும் அந்த சைடும் நடுவில் அம்மன் இருக்கும். நாங்கள் இந்த சைடு இந்த சைடுன்னுட்டு வரிசையாக எரியும் அந்த மாவிளக்கு போட்டு நடுவில் நெய் ஊற்றி 3 திரி போட்டு அதில் குங்குமம்லாம் வச்சு ஏற்றிடுவோம். ஏற்றி அப்படியே வச்சுருவோம். அப்புறம் அர்ச்சனை பண்ணிவிட்டு அது அந்த விளக்கெல்லாம் எரிஞ்சு முடிஞ்ச பிறகு எடுத்துகிட்டு வருவோம். பூஜையை முடிச்சுட்டு நம்ம அப்புறம் மற்ற வேலையை ஆரம்பிப்போம். விளக்கு ஏற்றியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக எரியுது. இது ரொம்ப ஸ்பெஷல் அம்மனுக்குன்னா மாவிளக்குங்கிறது. நீங்கள் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு இந்த மாவிளக்கு ஏற்றுங்க, அது நடக்கலைன்னா கேளுங்க. அப்படி ஒரு பவர் இருக்குது அந்த மாவிளக்குக்கு. எங்கள் ஊரில் எந்த மாரியம்மன் கோயில், பிள்ளையார், காளியம்மன் கோயில் எல்லாமே எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்குல்ல, எல்லாமே மாவிளக்கு போடுவோம் எல்லாத்துக்குமே. இங்கே தான் நான் பார்த்ததில்ல. அங்கே நாங்கள் அங்கே திருவிழானாலே மாவிளக்கு தான். நான் இங்கே எனக்கு கோயிலுக்கு போகல, நான் டைம் இல்லை, பசங்கள்லாம் வீட்டில் இருக்கிறனால நம்ம இன்றைக்கி வீட்டிலே இருந்துருவோன்ட்டு நான் வீட்டிலே செய்கிறேன் பூஜை. ஓம் சக்தி பராசக்தி. போயிட்டு மார்க்கெட் போயிட்டு நாங்கள் இன்றைக்கி ஃபிஷ்ஷு தான் வாங்கிட்டு வர்றோம். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது பாருங்களேன். இங்கே ஒரு 2-3 பட்டாம்பூச்சி பறந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். தெரியுதா என்னன்னு தெரியல. சின்னமாக மஞ்சள் கலரில் டீ வச்சு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்தா உட்காந்துருக்கு. நம்ம மீன் வாங்கிட்டு வந்தால் அரிஞ்சிருவோம். இங்கே மழை பயங்கரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் இங்கே தான் நான் வச்சு அரிவேன் மீனெல்லாம். ஆனால் இது ஈஸியாக இருக்காங்கிட்டே நான் அப்படியே கழுவி தள்ளி விட்ருவேன். அந்த ஹோல்ஸ் வழியாக போயிடும். கொஞ்சம் அப்படியே எடுத்து வருவேன். அதனால் இங்கே ஈஸியாக இருக்கும். இப்போ வீட்டுக்குள்ளே வச்சு அரியணும்.
வீட்டுக்குள்ளே தான் அரிகிறேன் நான் இப்போ. இது பார்த்திங்கன்னா முரல் மீன். இது மூக்கு நீளமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இங்கே உள்ளவங்க வந்து இதை வந்து கோலான்னு கூட சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் முரல் மீன் சொல்லுவோம். இது நல்லா இங்கிட்டு இங்கிட்டும் நல்லா ஸ்லாம்பை உடச்சிட்டு இது பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிருக்கு பாருங்கள்.
இப்போ நான் வந்து வீட்டுக்குள்ளேயே அரிகிறேன். ஏன்னா வெளியிலலாம் நான் அரியலை.
நல்ல மழை இன்னைக்கு. இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து இப்போ மற்ற மீனெல்லாம் குழம்பு வச்சோன்னா அப்படியே கொழுப்பாக மிதக்கும்ல, அது மாதிரியெல்லாம் இதில் ஆயிலே இருக்காது. கொழுப்பு சத்து எல்லாருமே சாப்பிடலாம். சுகர் உள்ளவங்க இது எல்லாருக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த மீன். இது வந்து வெறும் பாசி தான் சாப்பிடும் இந்த மீன். எங்கள் ஊர்லெல்லாம் கொண்டு வந்து விற்கையில அந்த பாசியோடையே ஒரு மாதிரி இலை இலையாக இருக்கும் அந்த பாசி, அதோடையே அள்ளிக்கிட்டு வருவாங்க. இது ரொம்ப குழம்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கொழுப்பு சத்தெல்லாம் இதில் இருக்காது. கொழுப்பே இருக்காதுன்னு வச்சுங்களேன், கொழுப்பு சத்தே இருக்காது. ஆனால் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இது பாருங்கள், முட்டை இருக்குது பாருங்கள். நாங்கள் இதெல்லாம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்து வச்சுருந்து அப்புறம் குழம்புல போடுவோம். இது ஒரே ஒரு மீன் இருக்கிறதுனால முட்டை வேறு எதுலேயும் இல்லாதனால எடுக்கலை நான். இது பார்த்திங்கன்னா அந்த உள்ளே வந்து கருப்பாக இருக்கும். அது பாசி மட்டும்தானே சாப்பிடுது, அதனால அது கருப்பாக இருக்கும். எங்கள் ஊரில் வந்து இந்த தென்னை பாலை இருக்குல்ல, அதோட கூராஞ்சி ஒன்று இருக்கும். அந்த நீட்டி நீட்டிக்கிட்டே இருக்கும். அந்த அதில் கூட அந்த குறும்பை விடும் பாருங்கள், அந்த இதை வந்து ஒன்று கட் பண்ணிக்குவோம். கட் பண்ணிக்கிட்டு இதுக்கு ஃபுல்லாக குடலுக்குள்ளே விட்டு இப்படி தேய்ச்சோம்னா அது வந்து அப்படியே சொர சொரன்னு இருக்கும். அதை தேய்ச்சோன்னா அந்த சுத்தமாக போயிடும். இங்கே எனக்கு அது கிடைக்கல, அது நான் எப்படி செய்கிறேன்னு தெரியல. இதை கையில் சுரண்டி பார்க்குறேன், எனக்கு நகமும் இல்லையா, அதனால் போக மாட்டேங்குது. என்ன ஐடியா பண்ணலாம்? அதான் ஒரு இந்த இது விளக்கமாரோட குச்சி இருக்குல்ல, அதை எடுத்து தேய்க்க போகிறேன். அதை தேய்ச்சோன்னா அதுக்குள்ளே விட்டு அந்த கூராஞ்சி இதுக்கு கரெக்டாக இருக்கும். உள்ளே விட்டு இப்படி இழு இழுன்னு ரெண்டு இழு இழுத்தோம்னா அதில் உள்ள கருப்பு ஃபுல்லாக போயிடும். அந்த கருப்பு தண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா மைய மாதிரி கண்ணங்கரேன்னு இருக்கும். அதை பாருங்கள், இந்த எப்படி வருது பாருங்கள், கருப்பாக ஃபுல்லாக. ஒன்றும் இல்லை, அது பாசி தான் சாப்பிடும். அதனால அந்த பாசி தான் இருக்குது. அதை எடுத்துட்டேன். கசக்கும், வறுத்தோன்னா குழம்புல போட்டோன்னா அது க்ளீன் பண்ணலைன்னா கசப்பாக இருக்கும். அதனால நல்லா க்ளீன் பண்ணிடணும் அதை. அதை பார்த்துங்க, கையால் தேய்ச்சி ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சு. இதெல்லாம் நான் இந்த அங்கே அந்த இது கூராஞ்சி தான் அதுக்கு நல்ல கரெக்டான இது. அதை போட்டு தேய்ச்சோன்னா வந்துடும். இப்போ நம்ம ஒரு விளக்கமாத்து குச்சி எடுத்துக்குவோம். இல்லைன்னா அதோட மூக்கை கூட போட்டு தேய்ச்சோம். இந்த பாருங்கள், இந்த விளக்கமாத்து குச்சியெல்லாம் நான் தேய்க்கிறேன், ஈஸியாயிரும். அது ஈஸியாக போயிடுச்சு. அவ்வளோதான். ஸ்லாம்பு கூட அவ்வளோவா ரொம்ப இருக்காது அதில். சும்மா சைடில் முள்ளும் இருக்காது. பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். சைடில் இங்கே ஒரு இது இருக்கும், அதை இதையும் கட் பண்ணிவிட்டு சைடில் இங்கிட்டு ஒரு ஒரு பிசுறு மாதிரி இருக்கும், இங்கிட்டு ஒரு பிசுறு மாதிரி இருக்கும். அதையும் கட் பண்ணிட்டோம்னா ஈஸி தான். இந்த சைடில் வந்து இந்த மீனில் ஒரு மாதிரி வெள்ளையாக பூச்சி மாதிரி இருக்கும் முன்னாடியெல்லாம். இதில் என்னமோ காணும், அதில் இருக்கும். இப்படியே மண்டையை அரிஞ்சிட்டு அதுக்குள்ளேயே நாங்கள் உள்ளே விட்ருவோம் நேராக. அந்த குடலை எடுத்துட்டு நேராக விட்டுட்டோம்னா ஈஸியாயிரும் அந்த வேலை. இங்கே பாருங்கள், இப்படி தான் போட்டு அதில் கொஞ்சம் சிலும்பல் சிலும்பலாக இருக்குமா, அப்படி கிண்டுனேன்னா அது ஈஸியாக விட்டுரும். நம்ம விரல் போகாதில்ல, உங்களுக்கு சின்ன ஓட்டையாக தான் இருக்கும். அவ்வளோதான். குழம்பும் வந்து மற்ற மீன் மாதிரி மீன் குழம்பு கவுச்சி அப்படி அந்த அளவுக்கு அடிக்காது, நல்லாயிருக்கும் குழம்பு. நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அது எங்கள் ஊர்லலாம் ரொம்ப ஸ்பெஷல் முரல் மீன் குழம்பான்னு. இதுக்குள்ளே அப்படியே ஒரு ஒரு மாதிரி முட்டை மாதிரி ஒன்று இருக்கும். அது வந்து இந்த முரல் மீனில் மட்டும்தான் இருக்கும். நாங்கள் என்ன செய்வோம், சின்ன பிள்ளையில எடுத்து அதை உடச்சி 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 விளையாடுவோம். அதை எடுப்போம், அதை அப்படியே உடச்சோன்னா வெடி மாதிரி சத்தம் கேட்கும். நிறையா வெடி கொளுத்துகிற சத்தம் மாதிரி கேட்கும். அதை ஜாலியாக நாங்கள் விளையாடுவோம். அப்படியே விட்டு க்ளீன் பண்ணிடுறது, அவ்வளோதான். க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் இது, மற்றபடி ஈஸி தான். மற்ற முள் இங்கிட்டு சைடு வெட்டுறது இதெல்லாம் வந்து கஷ்டமான வேலை கிடையாது, ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சைடில் உள்ளது வால் இதெல்லாம் வெட்டுறது. இப்போ இந்த தலையை மட்டும் குழம்பு வைக்கிறதுனா மூக்கு ரொம்ப நீளமாக இருக்கும். அதுக்கு மூக்கு அடிஞ்சிட்டு இந்த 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 சைடையும் இந்த சைடையும் எடுத்துட்டு அந்த செவில் இருக்குல்ல, அதில் ஒரு ஒரு அங்கனைக்கிற ஒரு ஒரு கட்டு போட்டிங்கன்னா டக்குன்னு ஓப்பன் ஆயிரும். அந்த இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அப்படியே குழம்புல போட்டுடலாம். புள்ளிகளுக்கெல்லாம் இந்த சின்ன சின்ன முள் இருக்கும், எடுத்து கொடுக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. அப்படியே நடுவில் ஒரே முள் தான், அப்படியே எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப பெருசெல்லாம் இருக்கும், இது ரொம்ப சின்னம். எங்கள் ஊர்லெல்லாம் ஒரு 3 மீன் 4 மீன் பெரிய குடும்பத்துக்கு வாங்குவோம். அவ்வளோ பெருசு இருக்கும், நீளம் அவ்வளோ நீளம் இருக்கும், அவ்வளோ பெருசு இருக்கும். இது இங்கேயே கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இப்போ தான் கிடச்சிருக்கு எனக்கு. பார்த்தா வாங்கிடுவேனா, இந்த இன்றைக்கி தான் கிடச்சி. ஆடி மாதம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த ஒன்றே ஒன்று நான் செஞ்சு காட்டுறேன். இந்த ஸ்லாம்பு சைடு சைடு எடுத்துருங்க. அங்கிட்டும் இங்கிட்டும் நல்லா இதில் போட்டு உரசி எடுத்துட்டு இந்த ஒரு இதில் பக்கெட்டு ஒரு பக்கெட்டு இங்கிட்டு ஒரு பக்கெட்டு அரிஞ்சு எடுத்துறேன்னா, அவன் இந்த நீங்கள் கடையில் கொடுத்து நீங்கள் வெட்டி வாங்கினீங்கன்னா இந்த வயிறெல்லாம் சுத்தம் பண்ண மாட்டான், அதோட குடலை சுத்தம் பண்ண மாட்டான். குழம்பு வந்து கசக்கும், அப்புறம் நல்லாவே இருக்காது. நம்ம இந்த இது உள்ளே அதில் உள்ள குடலில் உள்ளதை எடுத்துடணும். இல்லையா அவன் அதெல்லாம் செய்கிறதுக்கு அவனுக்கு டைம் இருக்காது. சும்மா கட் பண்ணி கட் பண்ணி போட்டு கொடுத்துருவான். நீங்கள் அதுக்கு பிறகு கொண்டாந்து போட்டு வேணா அந்த விளக்கமாத்து குச்சியால் இல்லைன்னா ஏதாச்சும் கூராஞ்சி கிடச்சுன்னா எடுத்து அதை போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணிடுங்க. குடலும் ரொம்ப இருக்காது, ஒரு குடல் தான். அதை எடுத்துட்டோம்னா அந்த பாசி ஒட்டி இருக்கிறது மட்டும் அப்படியே படிஞ்சு இருக்கும் மைய மாதிரி. அங்கே பாருங்கள், அப்படியே விட்டு தேய்ச்சிட்டேன்னா அது போயிடும். சரியான இது அந்த கூராஞ்சி தாங்க அது. அதுதான் ஒரே இது தான்.
வேறு எந்த மீன் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு எனக்கு தெரியலை. இது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிடுச்சு. அவ்வளோதான். ரவுண்டு பண்ணி இப்படி சுற்றணும். அதை வந்து இப்படி தேய்க்காம அதோட மூக்கை கூட எடுத்து இந்த பாருங்கள், இந்த வெடி பாருங்கள், அப்படியே அமுக்கணுன்னே அதுதான் எங்களுக்கு வேலை. இது அரியிறதே எங்களுக்கு ஜாலியாக இருக்கும். இந்த மீனை எடுத்துகிட்டு வந்தாலே. நான்லாம் போயிட்டு ஒரு ஒரு வேப்ப மரத்தடி இருக்கான் இது, அதில் உட்காந்துக்கிடுவேன். உக்காந்துக்கிட்டு அதில் எல்லாம் புள்ளைகளெல்லாம் கோழியாக இருக்குது. நான் வெடித்து வெடித்து காட்டுவேன். இதை வெடித்து வெடித்து காட்டிக்கிட்டு ஜாலியாக இருக்கும். இது அவ்வளோதான். அதே திருப்பி திருப்பி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, அந்த மை மாதிரி இருக்குது. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். நாங்கள் அப்படியே இந்த மூக்கு ஃபுல்லாக ஒரு 10-15 மீனை பிடிச்சிக்கிட்டு அப்படியே பிடிச்சிக்கிருவோம். எல்லாத்தையும் நான் அரிஞ்சிட்டு அப்புறம் காட்டுறேன். நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த முட்டையை பாருங்கள். நான் இன்ன மாதிரி கூட அந்த பழக்கத்தை விடலை பாருங்கள், நசுக்கிட்டே இருக்கேன் நான் பாருங்கள். அது நம்மளுக்கு ரொம்ப டயர்டாக வர நேரத்தில் அதை பார்த்து அதை இது பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு அப்படியே ஜாலியாயிரும், இன்ட்ரெஸ்ட் ஆயிரும். நான் வந்து அந்த க்ளீன் பண்ணி அந்த வாலும் தலையும் மட்டும் குழம்பு வச்சுருவேன். இந்த முண்டத்தெல்லாம் வறுத்துருவேன். நடுவில் உள்ள பீஸ் போட்டு இருக்குல்ல, அதில் ஒரு பீஸு 2 பீஸ் வரும். அங்கிட்டு வாலும் தலையும் வரும். ஏன்னா சின்ன தானே இந்த மீன், இது நல்லா பெருசாக இருக்கும். அதனால் நான் அதை மட்டும் வறுத்துட்டு இதை குழம்பு வச்சுருவேன். இது கல் உப்பு போட்டு நல்லா உரசணும். உரசனம்னா மீதி அந்த கோழியோர இருக்கிற அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போயிடும். நல்லா இது பண்ணிவிட்டு நான் 2 அலசு 3 அலசு வந்து உப்பு தண்ணியில் அலசிட்டு ஒரு அலசு நல்லா தண்ணியில் அலசிடுவேன் நான். பாருங்கள் எப்படி வெள்ளை வெள்ளையேன்னு வந்துருச்சு. அவ்வளோதான். மீன் இது இறாலு நண்டெல்லாம் கொஞ்சம் க்ளீனிங் வேலை தான் கஷ்டம். மற்றபடி குழம்பு வைக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது, வெள்ளி கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து இந்த பிரித்து எடுத்து வச்சிடணும். அந்த பீஸை மட்டும், நடுவில் உள்ள பீஸை மட்டும் எடுத்து வச்சுட்டு நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து மசாலா போட்டு பெரட்டி இதை வறுத்தரலாம். இதை வந்து வாழையும் தலையும் போட்டு குழம்பு வச்சிடலாம்.
இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எடுத்துக்கணும். இதில் வந்து நான் ஒரு பெரிய சைஸு புளி எடுத்து கரைச்சி 5 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், 3 ஸ்பூனு மிளகாத்தூள் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து வெந்தயம் போட்டுக்கணும். வெந்தயம் கரிஞ்சிரும் டக்குன்னு பார்த்துங்க. அதுக்குள்ளேயும் எடுத்து கருவேப்பிலை போட்டுறணும். கடுகு மாதிரி இருக்காது. கருவேப்பிலையை போட்டுங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றாவே போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்குங்க. வேணுன்னா கல் உப்பு போட்டுங்க, சீக்கிரம் வதங்கணுன்னா. இந்த குழம்பு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும். இதில் வந்து அதான் பெரிய சைஸு புளி எடுத்து அந்த அளவுக்கு எடுத்து, ஏன்னா மீன் குழம்புக்கு அதிகமாக புளி கரைக்கணும். கரைச்சிட்டு குழம்பு மசாலா தூள் ஒரு 5 ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூனு. நான் எங்களுக்கு 4 பேருக்கு நான் கொஞ்சமாக தான் வைப்பேன், ரொம்ப வைக்க மாட்டேன். அதை போட்டு கரைச்சி எடுத்து வச்சுங்க. இது நல்லா வதங்கினோடனே எடுத்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி கலக்கி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. கொதித்த பிறகு தான் மீன் போடணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீன் எடுத்து போடுங்க. மீன் போட்டு ஒரு கொதி, ரெண்டாவது கொதி நிறுத்திடணும். அந்த சூட்லேயே அந்த மீன் வெந்துடும். இல்லைன்னா கரைஞ்சி ஓடி போயிடும். அப்புறம் அது இந்த மீன் பார்க்குற நேரம் பூரா அந்த குழம்பு எனக்கு வாய் ஊறும். சத்தியமாக சொல்கிறேன், யார் சாப்பிட்டு பார்த்தாலும் அப்படி இருக்கும். அவ்வளோதான். இனிமேல் இதை நிறுத்திடுங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே கொதிக்கக்கூடாது. ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். நான் எதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறேனோ இல்லையோ, இந்த மீனுக்கு கொடுப்பேன். இப்போ எலுமிச்சம்பழம், மஞ்சத்தூள், இது ஒரு எலுமிச்சம்பழம் போட்டுங்க. மஞ்சத்தூள்
எதுக்கு சொல்லு.
மீன் வறுவலுக்கு, முரல் மீன் வறுவலுக்கு ஒரு எலுமிச்சம்பழம், மஞ்சத்தூள், மிளகு சீரகத்தூள், சோம்புத்தூள், மிளகு சீரகம், மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டுங்க. ஏன்னா வறுவலுக்கு அதான் நல்லாயிருக்கும். 2.5 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஏன்னா மீன் கொஞ்சம் கூட இருக்குல்ல. நல்லா வந்து இதை பிசைஞ்சிக்கணும். உப்பு போட்டுங்க, தூள் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க.
இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா அந்த மசாலாலாம் ஒன்றா பிசையணும். ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பிசையணும் மசாலா எல்லாத்தையும் ஒன்றா அந்த எலுமிச்சம்பழம் சாறில். இப்போ தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கிட்டு நல்லா குழப்பிக்குங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் கரெக்டாக. அதான் மீனில் வேறு தண்ணி இருக்கும்ல, அதனால் அது பிடிச்சிக்கிறோம். இதை போட்டு நல்லா பிசைஞ்சு 1 hour வச்சுருங்க. அது ஊறட்டும் நல்லா. நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். மசாலா எங்கும் தண்டுற மாதிரி. எங்கள் ஊர்லெல்லாம் யாராச்சும் என்ன குழம்பு அப்படின்னா மீன் குழம்புன்னு மட்டும் சொல்லிடுவா. முரல் மீன் குழம்புனா எங்கள் கொஞ்சம் கிண்ணத்தில் கொடுன்னு சொல்லுவாள்ன்ட்டு மீன் சும்மா மீன் அப்படின்றவா. என்ன ஏம்மா என்ன மீன் என்ன மீன் கேட்டால் என்ன மீன் என்னமோன்னு அப்படின்னு சமாளித்து விட்ருவா. பெரிய ஆளுவ, பயங்கரமான ஆளுவ எங்கள் ஊர் ஆளுவ. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது அது மாதிரி அரியையிலையும் பார்க்க விட மாட்டா. குழம்பு நல்லா இருக்காது, அவள் பார்த்தா குழம்பு நல்லாவே இல்லை அப்படின்னு பெரிய காவடி. நல்லா பிசைஞ்சு அப்படியே நல்லா கையை போட்டு ஒரு அழுத்து அழுத்தி வச்சு 1 hour வச்சிடணும். அதுக்கு பிறகு தான் நம்ம வறுக்கணும். நல்லா சாறு இறங்கணும், எல்லா மசாலா சாறும் அந்த மீனில். இப்போ இது வந்து ஒரு புது குழம்பு சட்டி வாங்கினேன்ல, அந்த குழம்பு சட்டி வந்து உடனே நம்ம புழங்கிடக்கூடாது. அது உடனே வந்து நல்லாவே இருக்காது. எந்த குழம்பு வச்சாலும் நெய் வாடை அடிக்கும். அதனால 3 நாளைக்கு வடித்த தண்ணி இருக்குல்ல, சாதம் வடித்த தண்ணி, அது கழனி தண்ணி எல்லாத்தையும் இது சாதம் வடித்த தண்ணி சூடாக ஊற்றி அப்படியே வச்சிடணும். கழனி தண்ணி கூட ஊற்றி வைக்கலாம். அந்த அரிசி களையிற தண்ணி அதெல்லாம் இருக்குல்ல, அது கூட ஊற்றலாம். இது போட்டு இது சோறு வடித்த தண்ணியை எடுத்து 3 நாள் வச்சு வச்சு திருப்பி நைட்டுக்கு எடுத்து ஊற்றிடணும். அப்புறம் மறுநாள் கழுவிட்டு வைக்கணும். அப்புறம் 3 நாள் எடுத்து ஊற்றினோன்னா அப்புறம் கரெக்டாயிரும். அப்புறம் அதுக்கு பிறகு சமைச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ மீன் வறுவலுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். 1 hour ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வறுத்துருங்க. சுவையான மீன் வறுவல் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் இடிக்காமல் கொஞ்சம் தனித்தனியாக போடுங்க, இல்லைன்னா உடையும். இது ரொம்ப சீக்கிரம் உடையும். அதை பார்த்து பெரட்டணும். நல்ல பக்குவமாக அது ஒரு அளவு வெந்தோடனையும் அப்போ மெதுவாக பெரட்டணும். அப்புறம் திருப்பி போட்டு அப்புறம் ஒரு வாட்டி திருப்பி போட்டு அப்புறம் எடுத்துடலாம். சீக்கிரம் வெந்துடும். சின்ன பீஸு தானே இது உழுவுது, பெரிய மீனெல்லாம் உழுவலை இல்லை, அதனால் ஈஸியாக வெந்துடும். இந்த பாருங்கள், திருப்பி போட்டுட்டேன் நான்.
ரொம்ப அதில் இருக்கிற மசாலாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நாவற்பழம் தான். எங்கள் ஒரு மரம் இருக்குன்னுட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. இதெல்லாம் நீ பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வருது. எங்கள் வீட்டில் மாடு கட்டுறதுக்கெல்லாம் இந்த மரத்தை தான் நாங்கள் கட்டி போடுவோம். அதை போய் காலையில் காலையில் அதை தணித்து தணித்து தின்றுட்டு தான் கூட்டி அள்ளுறது. இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு, சாதம், மீன் குழம்பு, முரல் மீன் குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். இதை பார்த்தாலே இப்போ சாப்பிட்டவளுக்கு வாய் வரும். முரல் மீன் வறுவல். நீங்கள் வாங்க சாப்பிட்லாம். சாதம் போட்டுக்கலாம், குழம்பு ஊற்றிக்கலாம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது நான் என்னடா இன்றைக்கி ஓவராக பண்ணுறேன்னு நினைப்பீங்க கூட, அப்படி இருக்கும் இது. முரல் மீன் வறுவல் எடுத்து வச்சுக்கலாம். நாவில் எச்சி ஊறும். வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.